வணக்கம். சென்னை ஆர்கே நகர் பகுதியில் நில ஆக்கிரமிப்பு மற்றும் போலி பத்திரம் தயாரிப்பு குற்றச்சாட்டு தொடர்பாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வழக்கறிஞர்கள் ஜெயதேவ் மற்றும் நீலகண்டன் ஆகியோர் வழக்கறிஞர்கள் துளசி சரவணன் மற்றும் விஜய் சித்ரா விஜயன் உள்ளிட்டோர் மீது கடந்த மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வ புகார் மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் குறிப்பிட்ட நபர்கள் திட்டமிட்டு நிலத்தை ஆக்கிரமித்து அதை சட்டப்பூர்வமாக காட்டுவதற்காக போலி பத்திரங்கள் தயாரித்ததாகவும் நீதிமன்றத்தில் தவறான ஆவணங்கள் தாக்கல் செய்து மோசடி செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையில் ஆர் கே நகர் காவல் நிலைய போலீசார் ஆரம்ப விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது மோசடி, போலி ஆவணம் தயாரித்தல், கூட்டு சதி உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக ஆவணங்கள் குறித்து தீவிர ஆய்வு நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் குற்றம் சாட்டுக்குள்ளானவர்கள் தலைமறைவாக உள்ளதாக புகார் அளித்த தரப்பினர் தெரிவித்துள்ளனர். குற்றச்சாட்டுகள் கடுமையாகவே என்பதால் உடனடி கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
மூன்றாம் நபர்கள் இடத்த வந்து ஓனர்ஷிப் என்று கிளைம் பண்றாங்க. வழக்கு வந்து six one nine O S six one nine two நீதிமன்றத்தையே ஏமாற்றி இதுக்கு இந்த இந்த வழக்கிற்கு வந்து திருவொற்றியூர்ல இருக்கிற டெனமெண்ட் டாக்குமெண்ட்டை கொடுத்து நீதிமன்றத்தை ஏமாற்றி அந்த ஒரு உத்தரவை வாங்கி இந்த உத்தரவை வைத்து மூன்றாம் நபர்கள் இருக்கிற இடத்தை வந்து எங்களுடைய இடம்னு சொல்லிட்டு நான் ஜெயிச்சிட்டேன் சொல்லிட்டு அந்த உத்தரவின் பேர் உத்தரவுல இதுல ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மூன்றாம் நபருக்கு மூணு பிளாட்டு, பின்னாடி ஒரு ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டும், இந்த பிரிட்ஜு உள்ள ஒரு நாலு கிரவுண்ட் இடமும் இந்த பிரிட்ஜு. அந்த ஷெட்யூல் பிரகாரம் போலி ஒதுக்கீடு ஆணைகளை தயாரித்து அவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே விடுதலை பத்திரம் போட்டு இதுல திருவொற்றியூர் டாக்குமெண்ட்டையும் சேர்த்து சொத்து வரி, கரண்ட்டு இதெல்லாம் மின்சார இணைப்பு விண்ணப்பித்துள்ளார்கள். இந்த இந்த ஏற்கனவே இந்த இந்த சொத்திற்கு இருபத்தஞ்சு வருஷமா மின் இணைப்பு, குடிநீர் எல்லாமே இருக்கு. புதுசா இது இணைப்பு கேட்கறதுனால சொல்லிட்டு மின்வாரிய உதவி பொறியாளரும் குடிநீர் வாரிய உதவி பொறியாளரும் எங்களை அணுகும் போது எங்களுடைய டாக்குமெண்ட்லாம் எடுத்து சப்மிட் பண்ணும்போது இவங்க வந்து போலியா ஒதுக்கீடு தயாரித்தாங்க என்ற உண்மை வெளியே வர வந்தது. இதை குறித்து நாங்க மாநகர பெருநகர காவல் ஆணையரிடம் மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தோம். அந்த புகாரின் பேரில் ஜாயிண்ட் கமிஷனர், அடிஷனல் கமிஷனர் பேரில் ஆய்வு செய்து எல்லாத்துக்கும் குடிசை மாற்ற வாரியத்திற்கும் பிளஸ் குடிநீர் சப் ரிஜிஸ்டருக்கும் லெட்டர் வச்சு கேட்டு இது போலியானது என்று நிரூபணமாகியிருந்தது. அதன் பேரில் அவர் மீது வழக்கு பதிவு செய்து இப்ப தலைமறைவாகி உள்ளார்கள். போன் செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்து.